நேரம் பெயருடன் டெல்லியிலிருந்து வெளியான பட்டியல் மொத்தமும் வெளிச்சம், திமுக ஷாக். மின்கட்டண உயர்வு பொதுமக்கள் மத்தியில் ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தினாலும் அதை மத்திய அரசு பக்கம் தள்ளி உதய் திட்டம் ஆ உ என்று சமாளித்தாலும் அதற்கு பாஜக தரப்பிலிருந்து தக்க பதிலடி கொடுத்து மூக்குடைக்கப்பட்டிருந்த திராவிட ஸ்டாக்குகள் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டை வைத்து அரசியல் செய்து வருகின்றனர். மத்திய நிதியமைச்சர் nirmalasitaraman தாக்கல் செய்த 2024-25 பட்ஜெட்டில் பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றிருந்தன. பெண்கள், இளைஞர்களின் மேம்பாடு மற்றும் நடுத்தர மக்களின் வாழ்வாதாரத்தை கவனத்தில் கொண்டு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விக்சிட் பாரத் என்ற பிரதமரின் கனவான வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கிய இலக்கோடு பல வளர்ச்சி திட்டங்களுக்கும் இந்த பட்ஜெட்டில் அமைந்துள்ளது. இப்படி வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட்டாக இது இருந்தாலும் அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் மாதிரி திராவிட ஸ்டாக்குகள் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்று பழைய டேப் ரெக்கார்டை பாடத் தொடங்கினர். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தெலுங்கு தேசம் கட்சி ஆளும் ஆந்திராவிற்கும் ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆளும் பீகாருக்கும் அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அமராவதி நகரத்திற்காக 15,000 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்கிற பெயரே இல்லை. தமிழ்நாடு மாநிலத்திற்கு எந்த திட்டமோ நிதியோ வழங்கவில்லை என்று இணைய ஊபிக்கள் பொங்க ஆரம்பித்தனர். போதாக்குறைக்கு அதிசயமாக பத்திரிகையாளர்களை சந்தித்து மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டுள்ளது, தமிழ்நாடு என்ற பெயரே பட்ஜெட்டில் இல்லை, அதனால் வரவிருக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காமல் புறக்கணிக்கிறேன் என்று முதல்வர் ஸ்டாலினும் அறிவித்தார். இதற்கு தமிழக பாஜக தலைவர் annamalai இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு என்ற பெயர் இடம்பெறவில்லை என்று காரணம் கூறி நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்க உள்ளதாக தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பது நகைப்புக்குரியது. நிதிநிலை அறிக்கை உரையில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள மாநிலங்களுக்கான நலத்திட்டங்களை தவிர பிற மாநிலங்களுக்கு எந்த நலத்திட்டங்களும் கிடைக்கப் பெறாது என்ற தோற்றத்தை ஏற்படுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் முயற்சிக்கிறார். திமுக மத்தியில் காங்கிரஸ் கட்சியுடன் கடந்த 2004 முதல் 2014 ஆண்டு வரை 10 ஆண்டுகள் கூட்டணியில் இருந்தபோது தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கைகளில் 6 ஆண்டுகள் தமிழகத்தின் பெயர் இடம்பெறவில்லை. அந்த 6 ஆண்டுகளும் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலான மத்திய அரசு தமிழகத்துக்கு எந்த திட்டங்களும் வழங்கவில்லை என்று கூறுவாரா? கடந்த 2014 முதல் 2024 ஆண்டு வரை 10 ஆண்டுகளில் நிதிநிலை அறிக்கையின் மூலமாக தமிழகத்திற்கு வழங்கிய நலத்திட்டங்களில் 10ல் ஒரு பங்கு கூட திமுக காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது அறிவிக்கப்படவில்லை என்பது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா?
மாநிலங்களின் நலனுக்காக மத்திய அரசுடன் நடைபெறும் கூட்டங்களில் கலந்து கொண்டு தமிழகத்தின் தேவைகளை எடுத்துக் கூறி நலத்திட்டங்களை பெறுவதை விட்டுவிட்டு கூட்டத்தை புறக்கணிக்கிறோம் என்று நாடகமாடி யாரை ஏமாற்ற முயற்சிக்கிறார் முதலமைச்சர் என்று தக்க பதிலடி கொடுத்துள்ளார். வழக்கம் போல திமுக தனது ஆற்றாமையை மறைக்க எதிர்த்தரப்பை குற்றம் சாட்டி வருகின்றது. அந்த வரிசையில்தான் இந்த பட்ஜெட்டை குற்றம் சாட்டுவதும் இன்று தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் தமிழகம் பயன்பெறும் முதன்மை மாநிலங்களில் ஒன்றாக இருக்கின்றது. ஏற்கனவே முத்ரா கடன் திட்டம் மூலம் அதிகம் பயன்பெறும் மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வரும் நிலையில் தற்போது அதன் கடன் தொகை 20 லட்சமாக அதிகரித்திருப்பது தமிழகத்தின் சிறு குறு தொழில்களின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். தமிழகத்திலிருந்து 40 லட்சம் பேர் சூரிய சக்தி மின்சாரம் பெறும் பிரதமரின் சூர்யா கர் பிஜிலி திட்டத்திற்கு விண்ணப்பித்துள்ளனர். உதான் திட்டத்தின் மூலமாக தமிழகத்தில் 7 விமான நிலையங்கள் டயர் 2 மாநகரங்களில் உருவாக்கப்பட உள்ளது. தமிழகத்திற்கு 6 வந்தே பாரத் ரயில்கள். இது இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கும் இவ்வளவு எண்ணிக்கையில் வந்தே பாரத் ரயில்கள் ஒதுக்கவில்லை. உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் 56 லட்சத்திற்கும் மேற்பட்ட இல்லத்தரசிகளுக்கு சமையல் எரிவாயு வழங்கப்படும். பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் உள்ள 60 லட்சம் ஏழைகளுக்கு புதிய வீடுகள் கட்டித்தரப்படும். PM Kisan நிதி மூலம் 15 லட்சம் விவசாயிகள் பயன்பெறுவார்கள். இந்த திட்டங்களுக்கு எங்கிருந்து பணம் வருகிறது? அறிவாலய கஜானாவில் இருந்தா அல்லது டாஸ்மார்க் மூலம் வருமானம் ஈட்டியும் கடனில் தத்தளித்து வரும் தமிழக அரசு நிதியிலிருந்தா? இல்லை, இது தமிழக மக்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கூட வழங்காத பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசால் இயற்றப்பட்ட மத்திய பட்ஜெட்டிலிருந்துதான் வழங்கப்பட இருக்கிறது.
போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.